கடாய் வச்சாச்சு. 200 ml எண்ணெய் ஊற்றிருக்கோம். காஞ்சதும் எண்ணெய் நல்லா காஞ்சாச்சு. இப்போது நம்ம நீல வாக்கில் அரிஞ்சிருக்கோம் வெங்காயம். ஒரு 6 வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கோம். லைட் பிங்க் கலரில் வரணும். அந்த அளவுக்கு நம்ம வெங்காயத்தை நல்லா வதக்கணும். இது கொஞ்சம் டைம் பிடிக்கும். அதாவது இந்த டம்ளரில் 4 டம்ளர் அரிசி, பிரியாணி அரிசி எடுத்திருக்கோம். அதுக்கு அளவு உப்பு 4 பங்கு உப்பு எடுத்து இந்த அளவு தான் பையனுக்கு போடுவோம் நாங்கள். வெங்காயத்தில் உப்பை போட்டாச்சு.
அடி பிடிக்காம தான் கலர் உப்பு போட்டுச்சு.
உப்பு போட்டோம்னா நம்ம அப்பப்போ கொஞ்சம் வதக்கிட்டே தான் இருக்கணும். அதாவது இப்போ இந்த வெங்காயம் வந்து காகிதம் வரைக்கும், அதாவது காகிதமாக லேசாக வர்ற வரைக்கும் பிங்க் கலரில் வந்துடும். அந்த கலர் மாறுற வரைக்கும் தீஞ்சிடுச்சுன்னா பிரியாணி டேஸ்ட்டே மாறிடும். அதனால் பார்த்து பார்த்து அப்பப்போ கலரிட்டே இருக்கணும். பிரியாணி அரிசி வந்து ஒரு மணி நேரம் ஊற வச்சாலும் நல்லது தான். ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி ஊற்றுவோம் நாங்கள்.
இது வரணும், கலர் மாறணும்.
இன்னும் கலர் மாறணும், நல்லா சுருண்டு வரணும். இதில் தான் பிரியாணி இருக்குது. இந்த வெங்காயம் வதக்கிறத உங்களுக்கு பிரியாணி வந்து நல்லா வரும். அரிசி ஊற வச்சிங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரமாவது நீங்கள் பிரியாணி அரிசி ஊற வைக்கணும். பிரியாணி பார்த்தீங்கன்னா நாங்கள் வெங்காய பச்சடி அதிகமாக பண்ணுறதில்ல. இப்போ வந்து இந்த வெள்ளரிக்காய் பச்சடி தான் பண்ணுறோம். தயிரில் வந்து இந்த வெள்ளரிக்காய், அதாவது பாருங்கள் இந்த மாதிரி வெள்ளரிக்காய் இருக்கும். இதை தான் வந்து பொடி பொடியாக நறுக்கி போடுவோம். ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வெள்ளரிக்காய் உடம்புக்கும் ரொம்ப நல்லது. அதுவும் இந்த வெயில் காலத்தில் ரொம்ப ரொம்ப நல்லது. வெள்ளரிக்காய் பச்சடி ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு 1/2 அன் ஹவராக வந்து வதக்கிட்டுருக்கோம். வெங்காயம் பாருங்கள் நிறம் மாறி இருக்குது பாருங்கள். நல்லா சுருண்டு வரணும், தீயாமல் இருக்குது. எண்ணெய் ஊற்றிருக்கோம் அந்த அளவுக்கு. அப்போ தான் பிரியாணி டேஸ்ட்டாக வரும். இன்னொரு 5 நிமிஷம் நல்லா வதக்கிட்டு அடுத்து தக்காளி போடலாம். வெங்காயம் பாருங்கள் நல்லா அந்த பிங்க் கலரில் வந்தாச்சு. இப்போ அடுத்து வந்து பச்சை மிளகாய் போடுறோம். அதாவது இது ஊசி மிளகா, காரம் அதிகமாக இருக்கும். அதனால் மிளகா அளவை குறைச்சிட்டு ஒரு 5 மிளகா தான் போடுறோம். முதல்ல பார்த்தீங்க முந்திரி அந்த சிவப்பு மிளகா போட்டு அரைச்சி அதை கலவை போட்டு மேரினேட் பண்ணி வச்சுருக்கோம். அதனால் காரம் வந்து பார்த்து போட்டுக்குங்க. இது அவ்வளோதான். ஊசி மிளகா இருக்கிறதுனால குறைவாக போட்டுட்டோம். கீரி போட்டிருக்கோம்.
வெங்காயம் பாருங்கள் என்ன அழகாக வந்திருக்குன்னு. அதாவது ரோஸ் கலர் பிங்க் கலரில் வந்தாச்சு. நல்லா வறுத்தாச்சு. பச்சை மிளகாய் நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து 150 கிராம் இஞ்சி பூண்டு விழுது போடுறோம். ஏன்னா 1 கிலோ கறி போடுறதால 150 கிராம் இஞ்சி பூண்டு விழுது. இந்த இஞ்சி பூண்டு விழுது போட்ட பிறகு கொஞ்சம் சிம்மில் வச்சிடலாம். சிம்மில் வச்சு பண்ணுங்கள். இஞ்சி பூண்டு போட்டாச்சு, நல்லா வதக்கிட்டு. ஏன்னா இஞ்சி பூண்டு போட்டதும் தீய ஆரம்பிச்சிடும். அதனால் சிம்மில் வச்சு அடி பிடிக்காமல் பார்த்துக்கணும். இப்போ கடாய் வந்து ஒரு ஏழா துணியாக பிடிச்சிக்கணும். அடுத்து வந்து ஒரு கைப்பிடி புதினா, அதே அளவு ஒரு கைப்பிடி தான் கொத்தமல்லி பொடியாக அரிஞ்சு போடுவோம். போட்டு சிம்மில் வச்சு தான் கலரணும். சிம்மில் வச்சுட்டே தான் கலரணும். ஏன்னா இஞ்சி பூண்டு போட்டாலே அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். அடுத்து வந்து பிரியாணி இலை, கிராம்பு, ஏலக்காய், பட்டை அதெல்லாம் இப்போ தான் போடணும். ஏலக்காய் வந்து ஒரு 10 போட்டிருக்கோம். சுருள் பட்டை போட்டிருக்கோம். பிரியாணி இலை, கிராம்பு வந்து ஒரு 10 போட்டிருக்கோம். அந்த மராட்டி மொக்கு அதெல்லாம் போட மாட்டோம் நாங்கள். அது சிலருக்கு பிடிக்குது, பிடிக்க மாட்டேங்குது, அதெல்லாம் போட நிறுத்திட்டோம். அடி பிடிக்காமல் சிம்மில் வச்சே நல்லா கலரணும். ஏன்னா அதை புதினா, கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு போடும்போது சிம்மில் வச்சுக்கலாம் அடுப்பை. இது வதங்கின பிறகு 1 கிலோ கறிக்கு வந்து 1/4 கிலோ தக்காளி எடுத்து வச்சுருக்கோம். அதாவது பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம். இஞ்சி பூண்டு வந்து 150 கிராம் தான் போட்டோம். வதங்கின பிறகு தக்காளி போட்டுக்கலாம்.
இப்போ வந்து தக்காளி போட்டுக்கலாம். அதாவது
கால் கிலோ.
1/4 கிலோ தக்காளி பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம். இப்போ வந்து கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கலாம். ஸ்டவ்வை வந்து ஹையாக வச்சுட்டு
நல்லா கலரணும். கலரிட்டே கலரிட்டே இருக்கணும்.
கைவிடாமல் கலரணும், நல்லா கலரணும். இதை வார வாரம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாகிடும் பிரியாணி பண்ணுறது.
ஹோட்டல் பிரியாணி மாதிரி இருக்கும்.
ஹோட்டல் பிரியாணி மாதிரி இருக்கும் நம்ம வீட்லேயும். இப்போயே நல்லா வாசனையாக இருக்குது. தக்காளி நல்லா
நல்லா
வதங்கணும். தக்காளி ரெடி ஆகிடுச்சு, வதங்கிடுச்சு. அடுத்து மேரினேட் பண்ணியிருக்க அந்த கறி எடுத்து போடுறோம். நாங்கள் வந்து கலர் எதுவும் சேர்க்க மாட்டோம் இதுக்கு. இந்த பிரியாணிக்கு வந்து கலர் சேர்க்க மாட்டோம். இதில் வந்து தயிர் போட்டிருக்கோம், எலுமிச்சம்பழ சாறு, உப்பு, இஞ்சி பூண்டு விழுது எல்லாம் போட்டு மேரினேட் பண்ணுது. எலுமிச்சை சாறு ஊற்றணும், போட்டு கலரணும். அப்புறம் அடுத்து குக்கரில் போடணும். இது குக்கரில் போடுவோம். கறியை தனியாக போட்டு இது வெயிட் போடுவோம். ஆனால் டைம் தான் எடுத்துப்போம் நாங்கள். விசில் சத்தம் எடுக்க மாட்டோம், விசில் கணக்கு கிடையாது.
குக்கரில் போட்டு வேக வச்சிடுறோம். கறி மட்டும் போட்டிருக்கோம். அதாவது அடி கனமான பாத்திரம், குக்கர் இல்லைன்னா கனமான பாத்திரத்தில் 3 ஸ்பூனாவது நெய் விட்டு நல்லா க்ரீஸ் பண்ணிக்கணும். பிரியாணி வாசனைக்கும் உதவும், நான் வாசனையாகவும் இருக்கும், தீஞ்சு போகாமல் வரும்.
ஒரு 8 டம்ளர் தண்ணி, 8 டம்ளர் தண்ணி ஊற்றணும்.
இப்போ வந்து தண்ணி ஊற்றிக்கலாம்.
வேக வச்ச தண்ணி எல்லாம் சேர்த்து
கறி வேக வச்சு தண்ணி இருக்குது பாருங்கள், அதை அளந்து ஊற்றிக்கிங்க.
8 டம்ளர் தண்ணி
நாங்கள் வந்து 8 டம்ளர் தண்ணி ஊற்றுறோம். ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி.
2 டம்ளர்.
இப்போ 8 டம்ளர் தண்ணி ஊற்றிட்டோம். இப்போ வந்து உப்பு எப்படி இருக்குது, காரம் போதுமான்றதெல்லாம் இப்போவே பார்த்துக்கணும். ஏன்னா இப்போ உப்பு வந்து ஒரு கல் அதிகமாக இருந்தால் நல்லது. அப்போ தான் பிரியாணிக்கு அது கரெக்டாக இருக்கும்.
சாதம் வேக நல்லா இருக்கும்.
வேக இப்போவே வந்து காரம் பத்தனையெல்லாம் போட்டுக்கலாம், உப்பு பத்தனைனாலும் போட்டுக்கலாம், டேஸ்ட் பார்த்துக்குங்க.
இல்லைன்னா காரம் கொஞ்சம் போட்டுக்கலாம், தனி மிளகாய்
இது வேக வச்ச கறி இந்த மசாலா எல்லாத்தையும் இந்த அளவு எடுத்த டம்ளரில் அளவு தண்ணியில் ஊற்றி போட்டாச்சு. நல்லா கலந்துக்கலாம்.
கொதிச்ச பிறகு அரிசி போடணும்.
இது நல்லா கொதிக்கும் போது தான் நம்ம ஊற வச்சு வடித்து வச்சுருக்க அந்த அரிசியை வந்து தண்ணி வடித்த அரிசியை வந்து போட போகிறோம்.
கொதிக்குது, நல்லா தண்ணி கொதிக்குது நாலு பக்கமும். இப்போ நல்லா வடித்து வச்ச அரிசியை தண்ணியே இல்லாமல் வடித்து வச்சுருக்கோம். அந்த அரிசியை போட்டுருவோம். போட்டாச்சு. நல்லா நாலு பக்கம் நல்லா மேலேருந்து கீழே கலரி விட்டுருங்க. இது வந்து நாங்கள் தம் போடுவோம் இதுக்கு. அதனால் அரிசியும் வெந்து நல்லா தண்ணி அரிசியும் சமமாக வரும். அப்போ தான் நம்ம தம் போடணும். அதனால் 2-3 ட்ரிப்பு திறந்து திறந்து கலரி விட்டுறணும். ரொம்ப இதாக கலரக்கூடாது, அரிசி உடஞ்சிரும். அதனால் லைட்டாக கலரிட்டு மூடிடுங்க.
அடி பிடிச்சிரும். ஒரு 5 நிமிஷம் கழித்து கலரிட்டே தான் இருக்கணும். அப்பப்போ கலரிட்டு இருக்கும். தம் போட போகிறோம்.
இன்னும் 5 நிமிஷம் ஆகும்.
பார்த்தீங்கன்னா சாதமும் தண்ணியும் நல்லா வெந்து போய் சாதம் ஈக்குவலாக தம் போடுற பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ வந்து நாங்கள் ஒரு டவல் வச்சு தம் போடுவோம். எப்போவுமே எங்கள் பழக்கம் அதுதான். இப்போ வந்து ஒரு தோசைக்கல்லை சூடு பண்ணிக்கணும். கல் மேலே தம் போட போகிறோம். தோசைக்கல்லை நல்லா சூடு பண்ணிக்கணும் ஹையில் வச்சு. பிரியாணி பாத்திரம் மேலே வச்சுட்டோம்.
இதுக்குன்னே நாங்கள் ஒரு டவல் வச்சுருக்கோம், பிரியாணி செஞ்சால் தம் போடுறதுக்குன்னு. அப்புறம் அந்த டவலை வந்து மேலே மூடிடணும்.
தேங்காய் பூ டவல்.
இது மேலே வெயிட்டு வைக்கணும். ஒரு வெயிட்டு தண்ணி பாத்திரத்தை, வெயிட்டான ஒரு பாத்திரத்தை மேலே வச்சிடணும். ஃப்ளேம் வந்து ஒரு 5 நிமிஷம் வந்து தோசைக்கல் கீழே ஹை ஃப்ளேமில் இருக்கணும். தோசைக்கல் நல்லா சூடாகணும். அதுக்கப்புறமா லோ ஃப்ளேமில் ஒரு 20 மினிட்ஸ் வைக்கணும்.
போட்டதை எடுத்துடலாம். பிரியாணி பாருங்கள், நல்லா கொல கொலன்னு வந்திருக்கு. அழகாக சூப்பராக வந்திருக்கு, பிரமாதமாக வந்திருக்கு.
கம கம
கம கம
பிரியாணி.
சூப்பரான பிரியாணி ரெடி. சாதம் கிளறும் போது ஓரமாகவே கிளறுங்க, இல்லை நடுவில் எடுக்கக்கூடாதுங்க, ஏன்னா குழஞ்சி போட போகுது. நாங்கள் வந்து தம் போட்ட பிரியாணி தான் பண்ணியிருக்கோம் இன்றைக்கி.
ம், நல்லா செஞ்சது. லெக் பீஸ் என்ன?
ஒரு முட்டை, ஒரு முட்டை.
வெள்ளரிக்காய் பச்சடி,
ம்.
சூப்பரான பிரியாணி ரெடி. இந்த மாதிரி பிரியாணி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா.
இரு இரு இரு. பாஸ்.